முக்கியமாக முன்னுக்கு இருக்கிற எல்லா வியூவும் வந்து இன்றைக்கு நிறைய யூடியூபர்ஸ் எடுப்பாங்க. நான் வந்து கூட பஜனை அதை கவர் பண்ணுவேன். அதிகால வேளையில் யாழ்ப்பாணத்தின் ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு ஒன்றுக்கு வந்திருக்கிறேன். நல்லூர் கந்தனுடைய தேர் உற்சவத்துக்காக இப்போ நான் கோயிலை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். ஏராளமான பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோயிலை நோக்கி போய் கொண்டிருக்கணும். நான் இப்போ எங்களோட பருத்தித்துறை வீதியால் கோயிலின் முன்பக்கத்துக்கு நடந்து வந்துருக்கிறேன். சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு ஒரு மிகவும் அற்புதமான காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் இன்றைக்கு நல்லூர் ஆண்ட தேர் உற்சவம். முருகன் என்று சொன்னாலே எங்களோட படியெல்லாம் வேறு லெவல் வைப்பாயிடுவாங்க. இன்றைக்கு தேர் உற்சவத்தில் நடக்கிற காட்சிகளை காட்ட போகிறேன். முக்கியமாக முன்னுக்கு இருக்கிற எல்லா வியூவும் வந்து இன்றைக்கு நிறைய யூடியூபர்ஸ் எடுப்பாங்க. நான் வந்து கூட பஜனை அதை கவர் பண்ணுவேன். எனவே முருகன் பாடலை கேட்க விரும்பினார்கள் தொடர்ந்து காணொலியை பார்க்கலாம். வாங்க காணொலிகள் போவோம்.
வசந்த மண்டப பூசைகள் முடிஞ்சு இப்போ உள்வீதி வந்து கொண்டிருக்கிறார் கந்தன். இப்போ பக்தர்கள் எல்லாம் எப்போ வெளியில் வருவர், அவரை பார்க்க வேணும் என்று சொல்லி சரியாக வெயிட் பண்ணி கொண்டிருக்கணும். பாருங்க, எவ்வளவு பக்தர்கள் இப்போவே சூழ்ந்திருக்கணும், லட்சக்கணக்கில் நிற்கணும். இப்போவே வா கந்தா வா கந்தாண்டு காத்திருக்கணும்.
இது வந்து ஒரு வெறும் திருவிழா மட்டும் இல்லை, உலகத்தின் பல பாகங்கள்ல இருந்து பக்தர்கள் வந்து ஒரு அடையாள பெருவிழாவாக வந்து வந்து திரண்டு கொண்டே இருக்கிறோம். பாருங்கோ பாருங்க, சுழட்டி பார்த்தா எல்லா இடமும் மக்கள், விலத்தேலாது அப்படி மக்கள் வந்து நிற்கணும் நல்லூர் கந்தன்ற தரிசனத்துக்கு. உண்மையாக இன்றைக்கு எனக்கு உடல்நிலை சரியா சரியில்லை என்றாலும் வருஷத்திலே ஒருக்கா வெளியில் வார எங்கட கந்தசுவாமியரை பார்க்குறதுல எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட 30 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்து கந்தனை பார்க்குறதுக்காக இவைய மாதிரி நானும் வந்து நிற்கிறேன். இப்போ வாசலில் வந்து நிற்கிறார். எங்களோட பணக்கார கந்தனுக்கு மேலே இருந்து எவ்வளவு விலை உயர்ந்த மலர்களால் அப்படியே தூவுறாங்கள் பாருங்கோ. இன்றைக்கு ஒரு வேறு லெவல் பஜனை தான் வைப்பேன் நான். எனக்கு வந்து முருகனை பாடுறதில் அப்படி ஒரு அலாதி பிரியம். இன்றைக்கு வந்து ஒரு தரமான சம்பவமாக இருக்கும். எம்பெருமான பாடுறதில் அப்படி ஒரு பாசிட்டிவ் வைப். எவ்வளவு விலை உயர்ந்த அந்த நகை அணிகலன்களை அணிஞ்சு கந்தன் எப்படி அழகாக இருக்காருன்னு பாருங்க. எனக்கு வார்த்தைகளால் சொல்ல முடியல, எப்படி அழகாக இருக்கிறான்னு பாருங்க கந்தன். ஆஹா, அப்படியே மினுங்குது மினுங்குது. இதை பார்க்கறதுக்கு எவ்வளவு கோடி புண்ணியம் செய்திருக்கணும், இதை பார்க்கறதுக்கு எவ்வளவு கோடி புண்ணியம் செய்திருக்கணும். முருகா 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 முருகா. அப்படியே பக்தர்களுக்குள்ள மிதந்து வார மாதிரி இருக்கு பாருங்க. பக்தர்களை ஒரு கடல் என்று சொன்னால் அதுக்குள்ள இருக்கிற ஒரு வள்ளம் மாதிரி முருகன் மிதந்து போறார். இப்போ போயிட்டு தேர்மூட்டிக்குள்ளால தேரில் ஏறி அப்படியே உலக மக்கள் எல்லாருக்கும் இன்றைக்கு கந்தன் காட்சி தர போறான். ஆணவத்தை அழிக்கிறதுக்கு கந்தன் தேரில் ஏறி வர போறான். என்னால் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியலை உண்மையாகவே. அதில் நின்று பார்த்தா தான் தெரியும் அப்படி ஒரு அழகாக இருக்குது. ஆஹா, மெது மெதுவாக அப்படியே தங்க அணிகலன்கள் அப்படியே சாற்றியபடி கந்தன் தேரில் ஏறதுக்கு வாரார் பாருங்க. எப்படி ஒரு ஒளி, அந்த ஒளி வேறு எங்கேயும் கிடைக்குமா? இப்படி ஒரு ஒளி பாருங்க. இதில் ஒரு அக்கா கற்பூர சட்டி எடுத்து கந்தனுக்கு தன் நேர்த்தியை நிறைவேற்றுறதுக்காக வந்து கொண்டிருக்கிறா. எப்படி ஒரு ஒளி, எப்படி ஒரு ஒளி. கடவுளே கடவுளே, முருகா முருகா முருகா. எம்பெருமான் இப்போ தேரில் ஏறுறார். ஆஹா, பஞ்சாராத்தி தீபம் காட்டி அப்படியே பக்தர்கள் எல்லாம் ஒரு மயிர்கூச்சறிஞ்ச நிலையில் இருக்கிறோம். அப்படியே தேர் புறப்பட போகுது என்னும் கொஞ்ச நேரத்தில். அதுக்கு தான் அந்த ஆரவாரம். இப்போ தேர் இழுக்கிறக்குரிய வடக்கயிறு வந்து அப்படியே பக்தர்களுக்கு நடுவால மிதந்தபடி வருது பாருங்கோ. வடக்கயிறு அந்த இளைஞர்கள் விநியோகிச்சு கொண்டிருக்கிறோம். உலகளந்த வல்லவன் வண்ணமயில் வாகனன் இப்போ என்னும் சிறிது நேரத்தில் தேரில் அசைஞ்சு அசைஞ்சு அப்படியே போக போகிறான் பாருங்க. என்ன ஒரு பரவசமாக இருக்கணும் பக்தர்கள், என்ன ஒரு பரவசம்.
அரோகரா தேர் இருப்பிடத்தை விட்டு அப்படியே நகர தொடங்கிட்டுது. என்ன நகைச்சுவை என்றால் நான் நடுவில் மாட்டிட்டேன், ரெண்டு வடக்கையர்களுக்கும் இடையில மாட்டிட்டேன். நான் இப்போ முன்னுக்கு நோக்கி நகர போகிறேன். ஆனால் அது பிரச்சனை இல்லை. பக்தர்கள்ட பரவசத்தை மட்டும் பாருங்கோ. நல்லூராண்ட பெருமைக்கு கட்டியங்கூறுற மாதிரி இங்கே பாருங்க, பெரிய வாத்தியத்தை தாள வாத்தியம் ஒன்று இசைச்சு கொண்டிருக்கிற முரசு மாதிரி அப்படியே கொட்டுது. ஒரு வீர சாகச ஒரு சிம்மாசனத்தில் வார மாதிரி முருகன் வந்து ஒரு கம்பீரமாக தான் வாரார், மிடுக்காக தான் வாரார். உலகெங்கிலும் உள்ள தமிழர்களுக்கு ஒரு விடிவு கிடைக்க வேணும். உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களும் நிம்மதியாக இருக்க வேணும். இலங்கை நாடு இருக்கிறத விட இன்னும் இன்னும் முன்னேற்றம் காண வேணும். இந்த உலகத்தில் இருக்கிற எங்கட எல்லா மக்களும் நல்லா இருக்க வேணும். முருகா, உன்னை விட வேறு யாராவது ஒரு வைத்தியநாதன் எங்களுக்கு இருக்கா? எவ்வளவு பேர் வந்து நிற்கணும் பாருங்க உங்களை பார்க்குறதுக்கு. முருகா, உங்களை பார்க்குறதுக்கு எவ்வளவு பேர் தவிப்பாக வந்து நிற்கணும், வாஞ்சியோட வந்து நிற்கணும். எங்கட சின்ன குழந்தைய பார்க்குறதுக்கு எப்படி தவிப்பாக வந்து நிற்கணும்னு பார் முருகா. எந்த மகளின் வயசு இருக்கும் தகப்பன் தோளில் இருந்து முருகனை பார்த்து கொண்டிருக்கிற ஒரு குட்டியம்மா. இதை விட என்ன ஒரு அழகான காட்சி வேறு எங்கேயுமே கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது. அப்படி ஒரு என்னென்னு சொல்லுறது, எத்தனையோ சித்தர்கள், தேரடி சித்தர், ஜோகர் சுவாமிகள் எல்லாரும் இன்றைக்கு கூட எத்தனையோ சித்தர்களை கொண்டமைந்த ஒரு ஆலயம் எங்களுடைய அலங்கார நல்லூரான். நல்லூரானை அப்படி அழகாக காட்டுறது தம்பி ஜிஎல் தர்ஷன். என்னோட வந்த அகிலன் அண்ணாவை ஒரு அன்பு பரிமாறி அந்த தன்னுடைய தொழிலையும் பார்க்கிறார் தம்பி ஜிஎல் தர்ஷன் அவர்கள். தேரில் இருக்கிற நாதத்தை எழுப்புற மணியோசைகள் அப்படியே ஒலிக்க நல்லூரான் வந்து கிட்டடியில் பார்க்க எப்படி அழகாக இருக்கிறான்னு பாருங்க. எல்லாரும் ரசிக்கணும், நல்லாவே ரசிக்கணும். முருகனை ரசிக்காம ஒரு மனுஷன் இருப்பானா? எவ்வளவு பேர் பாருங்க அப்படியே அண்ணாந்து வியந்து போய் பார்த்து கொண்டிருக்கணும். ஆஹா, கிட்ட பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்க. யாழ்ப்பாணத்தில் எத்தனையோ வெள்ளங்களை கேள்விப்பட்டிருப்போம். இப்படி ஒரு மக்கள் வெள்ளத்தை வருஷா வருஷம் இதே நாளில் தான் நாங்கள் பார்ப்போம். என்ன ஒரு காட்டாறு, காட்டாறு அப்படி உடைச்சு ஓடுது. பக்தர்கள் வெள்ளம்ன்றது அதான், பக்தர்கள் வெள்ளம். யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பிரபல யூடியூபர்கள் எல்லாருமே இதெல்லாம் நிற்கணும், முழு பேரும் நிற்கணும். முருகனை யாருக்கு தான் படம் பிடிக்க விருப்பம் இருக்காது? காட்டாறு உடைச்சு ஓடுது, பக்தர்கள் வெள்ளம். எவ்வளவு மக்கள் கூட்டம். இங்கே எங்களுடைய தவகரன் நிற்கிறார் பாருங்கோ. எனக்கு மிகவும் பிடித்த அணி வந்துட்டது முருகனுடைய பஜனை குழு. இவர்களோட நானும் இணைய போகிறேன். இனி நானும் இணைஞ்சு எனக்கும் அழைப்பு வந்ததால் நானும் வந்தேன். முருகன் என்னை கூப்பிட்டான் அருள் தந்து. இனி நான் இவர்களோட இணைஞ்சு நானும் முருகனை பாடப்போகிறேன்.
பாடினால் குறைகள் யாவும் தீருமே. மயவளின் மைந்தனாம் எமையாளும் தேவனாம். மயவளின் மைந்தனாம் எமையாளும் தேவனாம். அருள் நிறைந்த பாலனாம் அருணகிரிநாதனாம். குமரனருள் பாடினால் குறைகள் யாவும் தீருமே. மணவாளன் தான் குன்று தோறும் ஆடுவான். மயவளின் மைந்தனாம் எமையாளும் தேவனாம். அருள் நிறைந்த பாலனாம் அருணகிரிநாதனாம். அருள் நிறைந்த பாலனாம் சரணம் சரணம் வேலவா. நிறைந்த பாலனாம் சரணம் சரணம் வேலவா. பழனி நாதனுக்கு அரகரோகரா.
பக்தர்கள் நல்லூர் கந்தனுக்கு பின்னால் அங்க பிரதிஷ்டை செய்கிற காட்சிகளை தான் பார்க்குறீங்கள். அப்படியே புகைரதம் மாதிரி நீட்டுக்கு அப்படியே நிறைய பக்தர்கள் அந்த தங்களுடைய நேர்த்தி கடனை செய்கிறத பார்க்கலாம்.
வடி வேலனவன் மேலே மணக்குது, சந்தன குங்குமம் எங்கே மணக்குது, வடி வேலனவன் மேலே மணக்குது, ரோஜா பூ பூ பூத்து எங்கே மணக்குது, ரோஜா பூ பூ பூத்து எங்கே மணக்குது, ராஜாவாவேல் முருகன் மேலே மணக்குது. நானே நானே நன்னே நானே நானே
பக்தர்கள் நல்லூர் கந்தனுக்கு பின்னால் அங்க பிரதிஷ்டை செய்கிற காட்சிகளை தான் பார்க்குறீங்கள். அப்படியே புகைரதம் மாதிரி நீட்டுக்கு அப்படியே நிறைய பக்தர்கள் அந்த தங்களுடைய நேர்த்தி கடனை செய்கிறத பார்க்கலாம்.
நல்லூர் கந்தனுடைய தேர் உற்சவத்தில் நடக்கிற காட்சிகளை காட்டியிருப்பேன். முக்கியமாக வந்து பஜனை வந்து ஒரு வேறு லெவலில் இன்றைக்கு நடந்தது. எல்லா பக்தர்களுமே வந்து ஒரு உருகி நல்லா பாடி இருந்தவ. அந்த காட்சிகளை நீங்கள் பார்த்துருப்பீங்க. முக்கிய முருக பக்தர்களோட இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்க. இப்போதைக்கு இந்த காணொலியிலிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.